அனைவருக்கும் வணக்கம். நம்ம சென்னையில இருந்தாலும் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்காம இருந்திருக்கோம். இப்போ அறுபது வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு சென்னையிலேயே கிண்டியில ஒரு ஆஸ்பத்திரி இருக்கு. முதியோர் ஆஹ், ந- மல முதியோர் நல மருத்துவ மையம், நேஷனல் சென்டர் ஆஃப் ஏஜிங், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன். இது நம்ம முதல்ல ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல்ல அது ஜீரியாட்டிக் என்ற பிரிவுல இயங்கி வந்தது. ஒன்லி முதியோர், அறுபது வயசுக்கு மேல இருக்க முதியோர்களுக்கு மட்டுமே அது இயங்கி வந்தது. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட உதவியால, அவங்களுடைய ப- இது பண்ணதால, அவங்க அதனுடைய இதுல ச- நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டு கிண்டியில இந்த முதியோர் நல ம- ஆஸ்பத்திரியை மருத்துவத்தை மருத்துவமனையை திறந்திருக்காங்க. இது வந்து எங்க இருக்குன்னா, கலைஞர் ஹாஸ்பிட்டல் பல்நோக்கு மருத்துவமனை இருக்கு பார்த்தீங்கன்னா, அது பக்கத்துலயே அஹ், கிண்டி பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் இருக்கு. கி- கிண்டி ரயில்வே ஸ்டேஷனுக்கு கிட்டே இருக்கு. இதுல போகணும்னா, ஆஹ், இதுல போயிட்டு பார்க்கணும்னா அறுபது வயசுக்கு மேல இருக்கணும். முழுக்க முழுக்க இது இலவசமானது. மற்றும் வெறும் ஆதார் கார்டை மட்டும் எடுத்துட்டு போனா போதும், இலவசமான ட்ரீட்மெண்ட். இப்போ பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல இருக்க அளவுக்கு அதை விட நல்லாவே நல்லா இங்க ட்ரீட்மெண்ட் இருக்கு. தேசிய முதியோர் நல மருத்துவ மையம் என்பது இந்தியாவிலேயே இது ரெண்டு இடத்துல தான் இருக்கு. ஒன்று டெல்லியில இருக்க எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல்ல அந்த கேம்பஸ் உள்ளவே இருக்கு. ரெண்டாவது சென்னையில கிண்டியில இருக்கு. ஆம், இது ஃபுல்லி ஃபார் ஏஜ்டு பீப்புள்ஸ். இங்க அருமையான வ- வடிவமைக்க வடிவமைக்கப்பட்டிருக்கு இந்த ஹாஸ்பிட்டல். அதாவது முதியோர்களுக்கு ஏற்ற மாதிரி அஹ் அதிகமான படிக்கட்டு வசதி, ம- ம- மேலே ஏறுறது இறங்குறதெல்லாம் இல்லாம அழகான படுக்கை அறைகள், படுக்கைகள், தங்கி அவங்களுக்கு ஒரு நாளுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு வரும்போது ரெண்டு மூணு நாள் தங்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி சமயத்துலையும் அங்கேயே தங்கிக்கிற மாதிரி அழகா நல்லா வடிவமைச்சிருக்காங்க. கீழே முதல் மாடியிலும் சரி, கீழ் ஃப்ளோர்லயும் சரி, நல்ல அழகான அஹ், அழகான நல்ல அருமையான சர்வீஸ் பண்றாங்க. இதுல இது வந்து ஜீரியாட்டிக் டிபார்ட்மெண்ட்ல இருந்த ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் ஜீரியாட்டிக் டிபார்ட்மெண்ட்ல இருந்த டாக்டருங்களே அங்கேயும் நிறைய பேர் இருக்காங்க. இங்க வந்து முக்கியமா பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லையே இருக்க அளவுக்கு yoga, library room, chess board, carrom board, physiotherapy, yoga hall, இப்ப நிறைய வசதிகள். முதியோர்கள் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்றதுக்காகவே இந்த யோகா எல்லாம் வச்சிருக்காங்க. இது வந்து நீங்க கா ஹாஸ்பிட்டல்ல பார்த்தோம்னா, ஐயோ அங்க போனா நமக்கு எப்படி காசு செலவாகுமே பார்த்தா, ஒன்லி நீங்க ஆதார் கார்டை மட்டும் எடுத்துட்டு போனீங்கன்னாவே போ- எடுத்து போதும். இது அரசு மருத்துவமனை தான். சென்ட்ரல் கவர்மெண்ட் எய்டோட நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் நடத்துறது. இங்க வந்து இன்னொன்னுன்னா, கொஞ்சம் வசதியா இருக்கும், உங்களுக்கு பிரைவசி வேணும்னு தெரிஞ்சுங்கன்னா இங்க பேவார்டும் இருக்கு. பேவார்டுனா கொஞ்சம் மிக குறைந்த விலையில தனி அறைகளும் இங்க இயங்குது. இது இந்த பதிவை நான் ஏன் உங்களுக்கு இன்னைக்கு சொல்றேன்னா, இன்னைக்கு இருபத்தஞ்சு பிப்ரவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இது கரெக்டா இருபத்தஞ்சு இரு ரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம பிரதம மந்திரி மோடி அவர்கள் இதை திறந்து வச்சாரு. இதை கிண்டியில, அதாவது இங்க இருந்து இல்ல, அங்க இருந்து இதை திறந்து வச்சாங்க. உம் கரெக்டா இங்க ஒரு வருஷம் ஆகுது. இது நல்ல அருமையா இ- இயங்குது. இன்னைக்கு இன்ஸ்டியூட் டேன்னு சொல்லலாம். முதியோர்களுக்கு, உங்களுக்கு தெரிஞ்ச முதியோர்கள் யார் இருந்தாலும் ஆஹ் அவங்கள நீங்க தாராளமா அங்க எடுத்துட்டு போயிட்டு ஆஹ் பார்க்கலாம், அட்மிஷன் பண்ணி பார்க்கலாம். நல்ல சர்வீஸ் கொடுக்குறாங்க. உங்க ஏழை ஏழைகளுக்கும் வசதி குறைந்தவர்களுக்கும் இது பெரிய வரப்பிரசாதம். உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த முதியோர் ஹாஸ்பிட்டல்லையே கைட் பண்ணுங்க. வணக்கம், நன்றி.